பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூய பரமேறுதலின் ஆலயம் பிள்ளையன் மனை. எங்கள் ஊர் ஆசனம். ஆசனம் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதான் அண்டா அண்டாவாக குழம்பு இருக்கும். எங்கள் ஊர் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டா குழம்புல மட்டன், நிறைய மட்டன் போடுவாங்க. சுமார் நூறு கிடா வெட்டுவாங்க. அந்த சாம்பாரில் கிடா போட்டு செய்கிறது ஒரு அழகான குழம்பு எல்லாம் ரெடி. இன்னும் தால்சம் பண்ணணும்.
நில்லு பிடிங்க, கொண்டாங்க. நில்லு பிடிங்க.
இல்லை, வீடியோ தான் இருக்கு.
அதான் கொண்டாங்க, நீங்கள் நில்லுங்க, நான் இப்படி பக்கத்தில் இருந்து பிடிங்க. ம் விட்டுங்க.
முகத்தை பார்க்குற மாதிரி எடுத்த மாதிரி.
ஆ, தாள் சார். சரி.
சாப்பாடு சோறு பொங்கியாச்சு. சம்பா அரிசி சாப்பாடு. நம்ம சென்னையில் உள்ளவங்களுக்கு தெரியாது. இதுதான் சாப்பாடு. எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க. இதுதான் எங்கள் ஆலயம். நான் சைடில் ஓடி போகிறேன். ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு கதவுல ஓடி போகல, சைடில் ஓடி போகிறேன். பசங்க டிஷர்ட் விற்கிறாங்க. பசங்க டிஷர்ட் முப்பத்தி நாலு இருக்கா? வாங்கிட்டு போயிட்டானா? Okay okay.
இதுதான் எங்கள் ஆலயம்.